பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். பிரியமானவர்களே, வழியை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால், புத்திமானாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் நம்முடைய வாயை விட்டு பிரியக்கூடாது. இவைகளில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நாம் செய்வதற்கு கவனமாக இருக்கணும். இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருக்க வேண்டும். ஏன் கர்த்தர் இவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவர் தாம் உரைத்த அந்த வசனத்தின்படிதான் செயல்பட முடியுமே தவிர வேறு எந்த விதத்திலும் அவரால் செயல்பட முடியாது. எனவே வார்த்தையிலே சுழன்று கொண்டிருக்கிறவர், வார்த்தையை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ள தேவன். வார்த்தை வானம் அழிந்தாலும் பூமி ஒளிந்தாலும் ஒழியாது. எனவே இந்த வார்த்தையின்படியே செயல்பட்டால் நமக்கு வெற்றி உண்டு. உதாரணமாக, தாவீது யுத்த களத்திற்கு செல்லும் போது கோலியாத் இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறான், சேனையை நிந்திக்கிறான். அதை ஒன்று சாமுவேல் பதினேழு இருபத்தி ஆறு முப்பத்தாறுல நாம் வாசிக்க முடியும். எனவே அவனை மேற்கொள்வதற்கு இஸ்ரவேலர்கள் ஈட்டி, பட்டயம் என்று பல்வேறு சாதனங்களை, கருவிகளை பயன்படுத்தினார்கள். ஆனாலும் ஜெயிக்க முடியவில்லை. அதை தாவீதிடத்தில் கொண்டு போன பொழுதும் தாவீது அதையெல்லாம் தன் கைவசம் கொண்டு போய் நடந்து பார்த்தான். இதில் எனக்கு அப்பியாசம் இல்லை என்று விளக்கினான். அவன் தனக்கே உரிய நிலையில் ஒரு கூழாங்கல்லை கொண்டு கோலியாத்துக்கு நேராக வீசினான். அந்த ஒரு கல் அவன் நெற்றியில் பதிந்து கீழே விழுந்தான். காரணம் என்னவென்று சொன்னால், லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவனை கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. எனவே வசனத்தின் வழியாக தாவீது செயல்பட்ட பொழுது அந்த வார்த்தையின்படியே அவன் கல்லை வீசினான். நிந்தித்தவன் அந்த கல்லால் அடிபட்டு மரித்து போனான். அப்படியானால் இன்றைக்கு வசனத்தின்படியே நாம் செயல்படும் போது வசனம் நம்மை வெற்றிக்குள்ளும் ஜெயத்துக்குள்ளும் கொண்டு வரும். எனவே வார்த்தையை தியானிப்போம், வார்த்தையை கை கொள்ளுவோம், அந்த வார்த்தையில் உள்ளவைகளின் படியே நடப்போம். ஜெயம் நமக்கு உண்டாகும். ஆமென்.